வணக்கம், இது News Reporter YouTube channel வழங்கும் இணையதள செய்திகள். பாபா சாஹிப் டாக்டர் அம்பேத்கர் அவர்களால் உருவாக்கப்பட்ட இந்திய அரசியலமைப்பினை பாஜக அரசு சிதைக்கும் விதமாக இந்திய ஜனநாயகத்தின் முக்கிய தூண்களான நீதித்துறை, இந்திய தேர்தல் ஆணையம், கணக்கு தணிக்கைத்துறை ஆகிய துறைகளில் பாஜக அரசின் தலையீடுகள் காரணமாக அவர்கள் சுதந்திரமான அமைப்பாக செயல்பட இயலாத நிலைக்கு உள்ளனர். இவைகளில் தனக்கு சாதகமான நெருங்கிய நண்பர்களை தலைவர்களாக ஆகவும் உறுப்பினர்களாகவும் நீதிபதிகளாகவும் நியமனம் செய்து இந்திய ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கின்ற வேலையில் இறங்கியிருக்கும் பாஜக அரசு இதனை கண்டித்து வடசென்னை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி, திருவொற்றியூர் தெற்கு பகுதி காங்கிரஸ் கமிட்டியின் சார்பில் மாவட்ட தலைவர் திரு எம் எஸ் திரவியம் அவர்கள் இன்று காலாடிப்பேட்டையில் உள்ள மகாத்மா காந்தி சிலைக்கு அணி மாலை அணிவித்து பொதுமக்களுக்கு தேசம் காப்போம் என்கின்ற இந்திய தேசிய காங்கிரஸின் கருத்து பேழையான நோட்டீஸை பொதுமக்களுக்கு வழங்கினார். இந்த நிகழ்ச்சிக்கு திருவொற்றியூர் தெற்கு பகுதி காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திரு எம் பி லோகநாதன் அவர்கள் தலைமை தாங்கினார்கள். முன்னிலை வகித்தவர் பதினோராவது வட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திரு டி எஸ் நவீன்குமார் அவர்கள். நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு திரு எம் எஸ் திரவியம் அவர்கள் பொதுமக்களுக்கு ஒவ்வொரு கைகளிலும் இந்திய தேசிய காங்கிரசின் கருத்தினை பதித்து இருக்கின்ற நோட்டீஸினை வழங்கினார்கள். நிகழ்ச்சியில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் மாநில பொதுக்குழு உறுப்பினர் திரு எம் எஸ் பத்மநாபன், மாவட்ட துணைத் தலைவரும் திருவொற்றியூர் சட்டமன்ற தொகுதி காங்கிரஸ் கமிட்டி அமைப்பாளருமான திரு கே இ மூர்த்தி, வடசென்னை கிழக்கு மாவட்ட இலக்கிய அணியின் தலைவர் திரு பூங்கவி ராஜேந்திரன் மற்றும் மாவட்ட பொதுச் செயலாளர்கள் திரு டி பி ரவிகாந்த், திரு டி கே சுரேஷ், கவிஞர் அப்சர் பாஷா, மாவட்ட செயலாளர் திரு எம் பி மேகநாதன், மாவட்ட துணைத் தலைவர் திரு நட்ராஜ், ஊடகத்துறையைச் சார்ந்த திரு ஏ பிரேம்ராஜ் மற்றும் திருவொற்றியூர் தெற்கு பகுதி நிர்வாகிகள் திரு C B Diwakar, Thiru M B Viswanathan, Thiru G Thangaraj, Thiru M Srinivasan, Thiru S Hariharan, Thiru G Srinath, Thiru A Dinakaran, பதினாறாவது வட்ட துணைத் தலைவர் திரு பி லோகநாதன் மற்றும் பொதுமக்களும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். News Reporter செய்திகளுக்காக கவிஞர் அப்சர் பாஷா. நன்றி, வணக்கம்.